வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் ஒரு புது வீடியோ போட்டேன்னு வச்சுங்க, அதில் 999 பேர் சூப்பர் அப்படின்னு சொன்னாலும், இந்த 1000ல் ஒருவர் அது வந்து ரப்பர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது இழுவை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ரொம்ப அறுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. யாராச்சும் ஒருத்தர் இந்த 1000ல் ஒருவர் சொல்லுவார். அதுக்காக நான் வருத்தப்பட்டதில்லை. சொல்லப்போனால் சந்தோஷம்தான். ஏன்னா நமக்காக ஒரு அந்த வீடியோ பார்த்துட்டு மெனக்கெட்டு உட்காந்து அதை கமெண்ட்டு டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்றாரு இல்லையா? அதனால் அதில் எனக்கு இன்னும் வருத்தமெல்லாம் இல்லை, சந்தோஷம் தான். என்றைக்குமே நான் கோவப்பட்டதில்லை. அவங்களுக்கு வந்து நான் ஆர்ச்சின்னு தான் போட்டு சிம்பிள் தான் போட்டு அனுப்புவேன். Thanks சொல்லி சில சமயம் அனுப்புவாங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கு thanks சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அருவன் தோணியிருக்கலாம், இழுவன் தோணியிருக்கலாம், ரப்பன் தோணி இருக்கலாம். அது என்ன தோணுதோ அவங்களுக்கு அதை அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு நான் நம்ம கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? அது நான் கோவப்பட மாட்டேன். சொல்லப்போனால் சந்தோஷம் தான் பண்ணுவேன். சரி, இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்கேன்னா, அந்த 1000ல் ஒருவர் இருக்காங்க இல்லையா, அவங்க இப்படி வருத்தப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த வீடியோ காணிக்கை. ஏன் நான் அது மாதிரி பேசுகிறேன் அல்லது ஏன் நான் அது மாதிரி ஸ்லோவாக பேசுகிறேன் அப்படின்றத அவங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு 200 வீடு இருந்துச்சுன்னு வச்சுங்க, கிராமத்தில் ஒரு 200 வீடு 150 வீடு இருந்தால் கூட அங்கே ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருவாங்க, அங்கே ஒரு Bank ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்டா இவ்வளோ சின்னதாக இருக்குது, இங்கே எப்படி Bank ஆரம்பிக்கிறது அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. குக்கிராமமாக இருந்தாலும் அங்கே ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு Bank ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அவ்வளோ படிப்பறிவு இருக்காது. அவங்களோட லாங்குவேஜும் கொஞ்சம் கொச்சையாக தான் இருக்கும். நம்ம பேசுகிறது அவங்களுக்கு சரியாக புரியாது, அவங்க பேசுகிறதும் நமக்கு சரியாக புரியாது. அதை நான் தப்புன்னு சொல்லலை, அவங்க அதே வழியில் வந்திருக்காங்க பேசி பேசி, நாம் வேறு மாதிரி சூழ்நிலையில் இருந்தால் நம்ம வேறு மாதிரி பேசி வந்தோம். இப்போ நாம் பேசுகிறது அவங்களுக்கு புரியணும்னா என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு எளிமையாக அவங்க புரிஞ்சிக்கிற மாதிரி எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்தணும். அவங்க என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்களோ அது மாதிரி நம்ம எளிமையான வார்த்தையை பயன்படுத்தினா தான் அவங்களுக்கு நாம் என்ன சொல்கிறன்றது புரியும். அதே மாதிரி சொன்ன உடனே அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. திருப்பி திருப்பியும் அவங்க கேள்வி கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணணும், பொறுமையாக மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். ஒரு விஷயத்தை அவங்களுக்கு சொல்லி சொல்லி புரிய வைக்கணும்.
ஸோ இதுதான் பேசிக். ரூரலில் ஒரு Bank இல் Bank எம்ப்ளாயி என்ன எப்படி பிஹேவ் பண்ணுன்றது இதுதான் பேசிக். இப்படி தான் பிஹேவ் பண்ணணும். அதுதான் உண்மையான சரியான ஒரு Bank எம்ப்ளாயியாக இருப்பாங்க. நான் அப்படி தான் இருந்தேன். ரூரலில் இருக்கிறவர்களும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவேன். எளிமையான வார்த்தைகள் தான் பேசுவேன். ஒரு தடவைக்கு 2 தடவை அவங்களுக்கு சொல்லுவேன். அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ அப்படியே நிதானமாக சொல்லி தான் புரிய வைப்பேன். ஸோ அதே வேலையை தான் நான் இப்போ இந்த சேனல்லையும் செஞ்சிட்ருக்கேன். அது மாதிரி புரியாதவங்களுக்கு, அதிக படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, Bank இல் பழக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, Bank கு அடிக்கடி போகாத இருக்கிறவங்களுக்கு, இது மாதிரி Bank கை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலை நான் ஆரம்பித்தது. Bank கை பற்றி எல்லாம் தெரிஞ்சவங்க, Bank இல் டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்கவங்க, ஏற்கனவே பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்க, இவங்களுக்காக இந்த சேனல் ஆரம்பிக்கல. தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஒன்றுமே Bank கை பற்றி தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கவங்க, இன்னொருத்தன்ட்ட போய் ஐயா இது கொஞ்சம் சொல்லுங்கள், இது கொஞ்சம் எழுதி கொடுங்க, இது என்னன்னு பாருங்கள் இப்படின்னு ஒவ்வொருத்தனையும் கேட்குறாங்களே, இது மாதிரி இல்லாமல் விஷயத்தை தெரிஞ்சுங்க அப்படின்றதுக்காக தான் இந்த எளியவர்களுக்காகவும் படிப்பு குறைவாக இருக்கிறவங்களுக்காகவும் தான் இந்த சேனலே ஆரம்பிச்சது. ஸோ அதனால தான் நான் வந்து எளிமையாகவும் ஒரு தடவைக்கு 2 தடவை மக்கள் புரியணுன்றதுக்காகவும் சொல்கிறோம் இல்லையா, இழுக்கணுன்றதுக்காக சொல்லலை, ரப்பர் போடணுன்றதுக்காக சொல்லலை. இதனால் எனக்கு எந்த லாபமும் இல்லை. என்ன காசு அதிகமாக கொடுக்குறாங்களா, கொஞ்சம் அதிக நேரம் பேசினா காசு அதிகமாக கொடுக்குறாங்களே என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மக்களுக்கு புரியணுன்றது தான் என்னுடைய கொள்கை. மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றது தான் என்னுடைய லட்சியம். அதனால தான் வந்து மெதுவாகவும் சில சமயம் ஒரு முறைக்கு இரு முறையும் பேசுறது. அது உங்களுக்கு வந்து ரப்பர் மாதிரி தெரியுது, இழுவையாக தெரியுது. அதை பற்றி நான் வருத்தப்படலை. காரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் அப்படி பேசுகிறேன் அப்படின்ற காரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். மறுபடியும் இப்படி தான் பேசுவேன். ஏன்னா அவங்களுக்கு புரியணும், புரியாதவங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் அந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அவங்களுக்கான சேனல் இது. அவங்களுக்கு புரியணும், அவங்களுக்கு தெளிவு வேணும், Bank கை பற்றி தெரிஞ்சுக்கணும், Bank கை பற்றி இருக்கிற பயம் போகணும், ஈஸியாக அவங்க Bank கை அப்ரோச் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ அந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் இந்த சேனலில் நான் எப்பயுமே இப்படி தான் பேசுவேன். RJ balaji இருக்கார்ல, கட கடன்னு ஏதோ பேசுவார், மீனிங் புரியுதோ புரியலையா கடகடன்னு பேசுவார். நீங்கள் டிவியெல்லாம் பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போது கிரிக்கெட் கமெண்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ வார்த்தை பேசுவார். என்ன ஏன் சொல்கிற அப்படின்னு கேட்டாக்கா, அப்படி சொன்னால் தான் விக்கெட் விழும், அப்படி சொன்னால் தான் அவுட் ஆவாங்க, அப்படி சொன்னால் தான் சிக்ஸ் அடிப்பாங்க அப்படின்ட்டு ஏதோ ஒன்று வளருவார் சில சமயம். நீங்கள் பார்த்தா தெரியும். ஏன்னா அவருடைய அதுதான் அவருடைய தொழில், மற்றவங்களை கவரணுன்றது அவருடைய தொழில். அதனால் அவர் பேசுகிறாரு. நான் வந்து மற்றவங்களுக்கு புரியணுன்றதுக்காக பேசுகிறேன். அதனால் நிதானமாக தான் பேசுவேன். ஒரு முறைக்கு இரு முறை தான் ஒரு முறைக்கு இரு முறை மக்களுக்கு புரியணுன்றதுக்காக பேசுகிறேன். ஸோ இது அவங்களுக்கான சேனல். அதனால் இந்த ஆயிரத்தில் ஒருவர் வந்து தயவுசெய்து வருத்தப்படாதீங்க, புரிஞ்சுக்கிங்க. ஏன் இந்த சேனல் நடத்தும், ஏன் இந்த சேனல் இப்படி பேசுகிறேன்றதை புரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.